கொரியா தம்பி, நாங்கள் போயிட்டு வரோம்டா. நீ இல்லைன்னா எதுவுமே நடந்திருக்காது. நீ தான் அவர்கிட்ட பேசி பேசி இப்படியே மனசை மாற்ற வச்ச.
இல்லைண்ணா, நான் பேசி அவர் மாறலே. உங்கள் மனசை பார்த்து அவர் மாறினாரோ. சார், இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தெரியாத ஏஜென்ட் கிட்ட ஏமாந்து இப்படி வேலைக்கு வந்துடாதீங்கோ. உங்க நாட்டிலே நல்ல வேலை பாருங்கோ. ஆ சரிண்ணே.
ஐயோ, இங்கே நடந்த பிரச்சனையில அப்பா கிட்ட சொன்னதை மறந்துட்டேனே. அவர் ஊர் புற போய் கொட்டடிச்சிடக்கூடாத. ஆ, எல்லாம் சரியாயிட்டு சுந்தரி புருஷனை கூட்டு வரோம்னு சொல்லணுமே. சரி, இப்போதான் ஃப்ளைட் ஏற போகிறோம்ல, நேரில் போய் பார்த்துக்கிடுவோம்.
பத்திரமா போயிட்டு வாங்கோ. பாய்.
நீங்கள் ரெண்டு பேரும் எந்த லக்கேஜும் எடுத்துட்டு வரலையா? எங்களுக்கு என்ன தம்பி லக்கேஜ் இருக்கு? இருந்த துணிவளையும் பிடுங்கிட்டானுவோ, போனையும் பிடுங்கிட்டானுவோ, ஏதோ உயிரையாவது விட்டானோலே. சரி, கவலைப்படாதீங்க. நம்ம ஊர்ல ஏதாவது வேலை வாங்கி தரேன். வெளிநாட்டுல எதுவும் வேலை வேணுமா?
ஐயோ எப்பா சாமி, வெளிநாடே நம்ம பேசிட மாட்டேனே. உள்நாட்டில் சாணி இல்லைனாலும் பரவாயில்லண்ணே.
<laughs> சரி வாங்க, ஃப்ளைட்டுக்கு நேராயிட்டு போவோம். தம்பி, உங்களை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு நீங்க தெய்வம் மாதிரி. உண்மையிலேயே உங்க போட்டோ இருந்ததுன்னா கொடுங்க, நான் அப்படியே டெய்லி பூஜை பண்றேன். ஐயோ சும்மா இருங்கண்ணே. ஒரு மனிதாபிமானமா நடந்துக்கிட்டா அதுக்கு பூஜை பண்ணுவீங்களாமே? பூஜை போங்கண்ணே நீங்க. இந்த காலத்துல எல்லாம் யாருமே இப்படி செய்ய மாட்டாவோ. சினிமா கதையில மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், நேரில் இப்போ தான் பார்க்கேன். என்ன சும்மா சும்மா அழுதுட்டு இருக்காதீங்க. இந்த நாட்டை விட்டு போக உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு இங்கேயே பிடிச்சி வச்சிட போறாங்க. எப்பா பெரிய கும்பிடு, வாங்க போயிரும்.
கொரியா தம்பி, நாங்கள் போயிட்டு வரோம்ப்பா. சரி அண்ணா.
தம்பி, அங்க போய் ஃபோன் அடிக்கேன்பா.
ஆ சரி அண்ணா.
தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
என்னண்ணா?
இரு வாரு.
நான் வர்றேண்ணா. சொல்லுங்கண்ணா.
கொரிய தம்பி, என்னோட வாட்ச்பா, விலை கூடனது ஒன்றரை லட்சம். என் கிஃப்டா வச்சுக்கப்பா.
ஐயோ அண்ணா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நான் எதுவும் எதிர்பார்த்து பண்ணலே. நீங்க நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்டோ.
என் மனசு சந்தோஷத்துக்காக வாங்கிக்கப்பா.
இல்லை இல்லை அண்ணா, நான் செஞ்ச உதவிக்கு நான் எதுவும் வாங்க மாட்டேன் அண்ணா, என்னை விட்டுருங்கோ.
உன் கூட பிறந்த அண்ணனா நினைச்சு வாங்கிக்கப்பா.
வேண்டாம், நீங்கள் ஊரில் ஏதாவது பொண்ணு பாருங்கோ, அங்க வந்து கல்யாணம் கட்டிக்கிறேன்.
<laughs> எங்க ஊர்ல உனக்கு பொண்ணு தானே அழகா கொடுப்பாங்க. உன் அழகுக்கும் கலருக்கும் உன் குணத்துக்கும் வாங்கிக்கப்பா இந்த வாட்ச.
சரி அண்ணா, நான் டெய்லி இதை கையிலே போடுறேன்.
பாய்டா தம்பி, போயிட்டாரே.
பாய். என் நோய் கனவுல கூட நினைக்கிற நோய் நானா காப்பாற்றி வெளியே வருவேன்னு.
நீ எங்க அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அவர் எனக்கு கடவுள்லா. ஊருக்கு போனதை ஒரு ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் போட்டுருவேன்.
அதெல்லாம் வேண்டாம், நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தை பாரு.
என் பிள்ளைக்கு ஒரு பொம்மை கூட வாங்க முடியல நோய். வெளிநாட்டுல இருந்து போகிறோம். சரி என்ன செய்ய, உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம்.
ஏர்போர்ட்ல இறங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்ல, அங்க ஏதாவது ஒரு பொம்மை வாங்கிக்கோ.
என்ன என்கிட்ட காசே இல்லைண்ணே.
பரவாயில்ல, நான் தாரேன்.
என் பொண்ணுட்டி பிள்ளையில பார்க்க போறது நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு. டெய்லி ராத்திரி கனவு காணாம வீட்டில் இருக்கிற மாதிரி பொண்ணுட்டி பிள்ளைகளோட பேசிட்டு இருக்கிற மாதிரி. இன்னைக்கு அது நிஜமாவா போகுதுனே. நான் உங்களோட வயசுல சின்னவன், நீங்க நீ சும்மா தம்பின்னே கூப்பிடுங்கோ. சரி தம்பி, அல்லா என்ன கைவிடலை. வாங்க போலாம். இந்த ஏரோப்ளேன் சூப்பரா இருக்கு. ஆமாண்ணே, நம்ம வந்தது விலை குறைஞ்சது போல, இது நல்ல சூப்பரா இருக்கு. எப்பா நம்ம ஊரு நம்ம மண்ணு நம்ம ஆளுவலை பார்த்தா தான் உசுரே வருது. தம்பி எனக்கு பக்கத்து ஊர் தான், நான் போயிருவேன். என்ன ஃபோன் அடிங்கண்ணே, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆ சரிப்பா. தம்பி பஸ்ஸுக்கு காசு இல்லை, கொஞ்சம் யாராவது கொடுக்கலா? இந்தாங்கண்ணே, இதில் ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்கு, வச்சுக்கோங்க. ஐயோ இம்புட்டு பணம் வேண்டாம் தம்பி, ஒரு இரநூறுவா கொடுங்க, நான் போயிருவேன். வாங்கிக்கோங்கண்ணா, வெளிநாட்டுல இருந்து போயிருக்கீங்க, ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு செலவுக்கு தேவைப்படும், வச்சுக்கிடுங்க. ரொம்ப நன்றிப்பா. தம்பிங்களா போயிட்டு வரேன். ஆ சரிண்ணே. நல்ல பிள்ளைகள் நல்லா இருக்கணும். சரி வாங்க நம்ம கிளம்புவோம். சுண்டல்மா உன்னை பார்க்க போறேன். இதுக்கப்புறம் நான் போயிருவேனே. ரொம்ப நன்றிண்ணே. என்ன அப்புறமா என் பொண்டாட்டியை கூட்டு வந்து உங்களை பார்க்க வரேண்ணே. ஆ சரிப்பா. சுண்டல்மா சுண்டல்மா, ஓனாண்டி தங்கம் ஓனாண்டி தங்கம். சரி வா நம்ம போவோம்.
இவன் சுந்தரி புருஷன் தானே? ஆரியா இவனை தானே அங்க பிடிச்சு வச்சிருக்காவுன்னு சொன்னான்.
இது ஆரியா அண்ணனுக்கு அப்பா தானே?
தம்பி நீ சுந்தரி புருஷன் இந்த வெளிநாட்டுல உள்ள பையன் தானப்பா?
ஆமா தாத்தா. தாத்தா உங்க பையன் தான் என்ன காப்பாத்தினாரு.
எப்ப நேத்து அவன் போன் போட்டு சொன்னானே, உன்னை அங்க பிடிச்சு வச்சிருக்காவோ வ- அனுப்ப முடியாதுன்னு. என் மவனும் இன்னொரு மவன் மவராஜனும் தானே அங்க மாட்டிக்கிட்டாவோன்னு சொன்னா.
தாத்தா நாங்க எல்லாருமே வந்துட்டோம் தாத்தா நல்லபடியா.
அட கடவுளே, திருப்பி நீங்க கிளம்புனதை எதுக்குமா என்கிட்ட சொல்லல ஆரியா?
அங்க இருந்து தப்பிச்சா போதுன்னு அவசர அவசரமா கிளம்பி வந்துட்டோம் தாத்தா. ஏன் என்னாச்சு?
அட கடவுளே, இது தெரியாம நாங்க வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டா உன் பொண்டாட்டி அழுதுட்டே ஓடுனால.
என் பொண்டுட்டு எங்க ஓடுனா?
இப்ப நான் வாழவே எனக்கு பிடிக்கலன்ட்டு ஓடுனாப்பா. கொஞ்சம் போய் என்னன்னு பாரு, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடுனாளுவல.
சுண்டல்மா சுண்டல்மா.
ஐயோ கடவுளே, அவசரப்பட்டு நான் சொல்லிட்டேனோ. அப்ப ஆரியாவும் மகாராஜனும் வந்துட்டாவளான்னு தெரியலையே. ஏன் மாவன் மவராஜா மவராஜா தியாகம் பண்றேன்னு போய் இருந்துட்டியடா, என்ன செய்தியே தெரியலையே எனக்கு.
சுந்தரி நில்லுமா.
சுந்தரி நெல்லு.
சுந்தரி எந்த தப்பான முடிவுக்கும் போவாத டீ, வந்துரு.
சுந்தரி கொஞ்சம் பொறுமையா இருமா.
சுந்தரி நெல்லுமா.
எம்மா குந்தாணி என்ன ஓட்டம் ஓடுதா சுந்தரி?
எட்டி சுந்தரி கொஞ்சம் பொறுமையா இருட்டி, மெண்டல் மாதிரி ஓடாத.
பிடி உஷாக்கு தங்கச்சியா இருப்பாளா? என்ன ஓட்ட ஓடுதா?
சுந்தரி நெல்லுமா, அந்த உடம்பு வச்சுட்டுனால ஓட முடியல. என் மாமா ஓனாண்டே பாத்துக்கோங்கட்டின்னு போயிட்டாரே.
சுந்தரி
சுந்தரி.
இனியவ கடத்துல தூக்கி போட்டீங்க, ஒருத்தியா விழுந்து சாவங்கட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது நீச்சல் தெரிஞ்ச ஆள் வாங்கல. எம்மா எங்க சுந்தரி சுந்தரி.
ஏட்டி நீ தான் நீச்சல் அது இதுன்னு தெரியும்னு சொன்னாட்டி, நீ போட்டி.
ஐயா நான் பொய் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாயிட்டு. ஏக்க எனக்கு பாதி நீச்சல் தாங்க தெரியும்.
பரவாயில்ல போ.
எப்பே பொய் சொன்னது தப்பா போச்சே. எக்க எனக்கு நீச்சலே தெரியாது.
அவளை ஏன் இப்படி தள்ளி விட்ட?
எப்பே என்ன நாத்தடிக்கி.
அவதான் நீச்சல் போட்டியில பரிசுல வாங்கினேன்னு உக்கா சொன்னா.
ஏட்டி அவ ஃப்ராடுன்னு தெரியும்லட்டி, வாயில வரது பூரா பொய்ன்னு தெரியும்ல, அவளை தூக்கி தள்ளி விட்ட. ரெண்டு உசுறு போக போகுதுட்டி, ரெண்டு பேரும் பிள்ளை குட்டிக்காரியோ.
சுந்தரி எங்க இருக்குட்டி?
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் முங்கிட்டாளவுளே கடவுளே. ஏக்க
சுந்தரி வந்துருட்டி வந்துருட்டி.
சுண்டல்மா சுண்டல்மா.
ஐயோ, எங்க பார்த்தாலும் என் புருஷன் மாதிரியே கண்ணுக்கு தெரியுதே.
ஐயா நெட்டவள்ளி ஆளே காணுமே. சுந்தரி ஏட்ட மண்டே மண்டே வெளியே நீட்டதான் நெட்டவள்ளி.
எம்மா எம்மா நாத்தடிக்க, தண்ணியெல்லாம் நாத்தடிக்கே.
ஏ சுந்தரி புருஷன் வெளியே நிக்கான்.
சுந்தரி உன் புருஷன் வந்துட்டான்டி. சுந்தரி
எக்கட பாக்குறடெல்லாம் என் புருஷனா தெரியுதுக்கா.
என் மெண்டலே உன் புருஷன் நிஜமாலுமே வந்து நிக்கான்டி.
மகேஷே வந்துட்டியா?
சுண்டல்மா நான் வந்துட்டேன். என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? நம்ம பிள்ளையே விட்டுட்டு சாவ போறியா?
சேல புருஷா இரிவாரே. புருஷா கை கொடு கை கொடு.
சுண்டல்மா வெளியே வா, சுண்டல்மா வெளியே வா.
சேல புருஷா புருஷா ஏல இப்படி என்ன விட்டு போயிட்டியே.
இனி உன்னை விட்டுட்டு நான் ஒரு நொடி கூட பிரிய மாட்டேன் சுண்டல்மா, என்ன மன்னிச்சிரு.
இவன் எப்போ வந்தான்? அட சனியும் பிடிச்சதுவோ, லவ் சீனை பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்க. யாருக்காவது என்னை காப்பாத்தணும்னு தோணுதா? காப்பாத்துங்க.
எப்படிக்கா வந்தா இவன்? எப்ப கரெக்டான நேரத்துல வந்திருக்கா? சினிமா மாதிரி இருக்கலாக்கா.
பார்க்கவே பாவமா இருக்கலாட்டி.
நல்லா சுந்தரி புருஷா எப்பல வந்த?
என்னை விட்டு இனி போவாத, எங்கேயுமே போவாத.
என்னை மன்னிச்சிரு சுண்டல்மா, நிறைய நடந்தது எல்லாத்தையும் உனக்கு வீட்டுல போய் சொல்லுது. நம்ம பிள்ளை எங்க?
விமலாட்டம் இருக்கான்.
ஏம்மா ஏதோ என் காலன் உள்ளது.
ஏ சனியனை நாதா காப்பாத்து.
நெட்டவள்ளி நீ எங்க இருந்து வர? உனக்கு என்னாச்சு?
அப்படியே கிணத்துல காலை வாரி நச்சுன்னு அடிச்சு போடுவேன். பொம்பளைய வர பொம்பளை உள்ள தள்ளி விட்டுட்டு கையை முட்டிட்டி.
என்ன மரியாதைலாம் ரொம்ப குறையுது.
உசுறு தப்பி வந்திருக்கேன். ஆள் மூஞ்சுகளையும் பாருங்க, அங்க நின்று பார்த்துக்கிட்டு இழிவிட்டு நிற்காளுவோ. எப்பா எப்பா என்ன ஆழம் என்ன நாத்தம்,
ஏட்டி என்னாச்சு என்னாச்சு?
உடம்பெல்லாம் புண்ணாச்சு. எம்மா இனி பொய்யே சொல்ல மாட்டேன். பொய் சொன்னதுனால தான் இந்த பரதேசி என்னை தள்ளி விட்டுட்டு. ஆ சும்மா ரெண்டு மூணு வார்த்தை எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு விட்டா உடனே தள்ளி விட்டுருவே பொம்பளை.
ஏட்டி அக்கா அக்கான்னு பேசுவேன், இப்ப எப்படி மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
நீச்சல் தெரியும், ரெண்டு மூணு போட்டியில் வின் பண்ணியிருக்கேன்னு தெரியாம சொல்லிட்டேன். அதுக்கு உள்ள தள்ளி விட்டுருச்சு. பரதேசி பரதேசி. ஏதோ நெட்டையா இருக்க போய் தப்பிச்சு வந்துட்டேன். ஒரு குட்டை பிள்ளையா இருந்தா என்ன செய்ய முடியும்?
சரி மன்னிச்சிரும்மா, எங்க பேக்கரில் தான் ரெண்டு கேக்கு தரேன் போ.
அதுக்கு இந்த தண்ணியிலே செத்துடலாம் உங்க கேட்கதுங்கிறதுக்கு.
நாகேஷ் வாங்க போலாம். ஏக்கா எரிங்க சுத்தி வாரேன்.
ஏய் எந்திரி, சந்தோஷமான நேரத்துல இப்படி கிடக்க, எந்திரிட்டி.
எம்மா என்ன பாடுபடுத்தாளுவோ.
ஏப்பா ஒரு வழியா வந்துட்டேன், என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சுந்தரி அம்மா அழுது அழுது அது எப்படி ஆயிட்டா தெரியுமால?
இனி என் பொண்டாட்டி பிள்ளைய விட்டு எங்கேயும் போக மாட்டேன்க்கா.
இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. எப்பா சுந்தரியெல்லாம் எங்களால பார்க்கவே முடியல தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பா, பாவமா இருக்கும்.
தம்பி இனி ஒழுங்கா இங்கேயே உள்ளூர்ல நல்ல வேலையை பார்த்து இருப்பா. வெளிநாடு வெளிநாடுன்னு போய் எங்கேயும் மாட்டிடாத.
இல்லக்கா இல்லக்கா, நான் நிறைய பேருக்கு கடமைப்பட்டிருக்கேன்க்கா. சரிக்கா, நாங்கள் வீட்டுக்கு போட்டுமாக்கா, பிள்ளைய போய் பார்க்கணும்.
ஆ கிளம்பு கிளம்பு.
நான் போயிட்டு வரேன், சாயந்தரம் வரட்டுமா?
ஆ போயிட்டா போயிட்டா.
பாட்டி லூசு.
பார்க்கவே அழகா இருக்கு.
எப்பா ஒரு வழியா சுந்தரி புருஷன் வந்துட்டான்ப்பா.